ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்குமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பா பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து அதாவது லேட்டாக தான் எழுந்துச்சது, ஆறு மணிக்கு தான் எழுந்துச்சி நம்ம ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இதே மாதிரி தான் வருஷம் வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால ஸ்லோவாகவே ஸ்டார்ட் பண்ணுறது. ஆனால் இந்த வருஷமும் இதே மாதிரி தான் முடிக்கிற நேரத்துக்கு ரொம்ப ஹரிபரியாக தான் முடிஞ்சுதுங்க. அது என்னன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த விநாயகரை தான் நம்ம வந்து இந்த வருஷம் நம்ம வீட்டுக்கு அழைச்சாச்சுங்க. அதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வீட்டுக்கிட்ட வந்து விநாயகர் சதுர்த்தி கோயில், விநாயகர் கோயில் இருக்கு. அந்த கோயிலில் வந்து ஊர்வலமாக வரும் மூணு நாளைக்கு முன்னாடியே. அந்த மாதிரி ஊர்வலம் வரும்போது தான் வந்து நம்ம வந்து விநாயகர் தெரு ஊர் ஊர்வலம் வருவாங்க இல்லையா, அதுக்காக ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஒரு எருக்கஞ்செடியில வந்து இந்த விநாயகர் தான் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவும் அடுத்ததாக வருங்க. அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அங்கதான் வந்து இந்த எருக்க இதுல வந்து செஞ்ச இந்த விநாயகரை வாங்கியிருந்தேன். அந்த எருக்கஞ்செடியில செய்யற அந்த விநாயகரை வந்து அப்படியே வைக்கக்கூடாதான், அதனால மஞ்சள் பூசி தான் வைக்கணும்னு சொல்லியிருந்ததால அதையும் வந்து நம்ம செஞ்சு முடிச்சாச்சு அன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து ஏழரை மணிக்கா வந்து விநாயகரும் நம்ம வீட்டு தேடி வந்ததால அவங்களையும் வந்து வீதி வீதிக்கு வந்த விநாயகரையும் நம்ம அழகா தேங்காய்லாம் உடைச்சி தரிசனமும் வாங்கியாச்சு. ரொம்ப நல்லா எங்களுக்கு அன்னிலேருந்தே வந்து விநாயகர் சதுர்த்தி ஆரம்பமாச்சுன்றதான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி உங்க ஏரியால வந்து இந்த மாதிரிலாம் வந்திருக்காங்களா இல்லையான்றதை மறக்காம வந்து கமெண்ட்லன்னு சொல்லிட்டு போங்க. இது ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் வந்து எப்போ வரும்ன்றது நாங்கள் வந்து மூணு வருஷம் கிட்ட ஆகுது. எப்போ வரும்ன்றது வந்து கன்ஃபார்மாக தெரியாமல் ஒரு ரெண்டு வருஷம் போன வருஷம் எல்லாம் வந்து திடீர்னு தெரிஞ்சதால அப்போ போய் வாங்கிட்டு வந்தோம் தேங்காய் பழம்லாம். இந்த வருஷம் எல்லாருக்குமே முன்னாடியே தெரிஞ்சு எங்கள் ஃப்ளாட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அன்னைக்கு வந்து தேங்காய் உடைச்சி தரிசனம் வாங்கினது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. மறுநாள் வந்து நம்மளுக்கு மூணாவது நாள் வந்து விநாயகர் சதுர்த்தியும் வந்தாச்சுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து காலையிலேயே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோம். சாதம், சாம்பார், கொழுக்கட்டை, ரெண்டு வகையான கொழுக்கட்டையும் செஞ்சுருந்தோம். சுண்டல் ரெண்டு வகை சுண்டல், வெள்ளை கருப்பு ரெண்டுமே செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வடையும் செஞ்சிருந்தோங்க. இது எல்லாம் தான் நம்ம அன்னைக்கு செஞ்சிருந்தது. மற்றபடி வேற எதுவுமே செய்யலை. எப்பவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து நான் வெரைட்டி ரைசஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி இந்த வருஷம் வெரைட்டி ரைசஸ் பண்ணல, ஏன்னா உடம்பு கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் செஞ்சிருந்தேன். இது வரைக்கும். ஆனால் கொழுக்கட்டைன்றது வந்து எனக்கு வந்து வராது அந்த அளவுக்கு. நான் என்ன லாஸ்ட் ரெண்டு வருஷம் வந்து சரியாக பண்ணல, தெரியவும் தெரியாது. இந்த வருஷம் கொஞ்சம் ட்ரை பண்ணி வீடியோலாம் பார்த்து ட்ரை பண்ணேன். ஓரளவு சாப்பிட்ற மாதிரியாவது வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
அது மாதிரி ஏன்னா முக்கியமானதே கொழுக்கட்டை தான். அது இந்த வருஷம் வந்து நான் நல்லா செஞ்சேன்னும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. காலையிலேருந்து நிறைய டைம் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. பொரியல் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இப்போ நிறைய டைம் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால எல்லாமே மெதுவாக ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே செஞ்சுருந்தேன். அதாவது பன்னெண்டு மணிக்குள்ளேயே செய்யணும்னு சொல்லிட்டும் இருந்துச்சு. அதனால பூஜை முடிச்சிடலான்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வேலை நிறைய இழுக்க ஆரம்பிச்சது. இந்த இந்த கொழுக்கட்டையும் வடையும் வந்து எப்பவுமே அந்த மாதிரி வந்து ரெண்டா ஒரே டைமா செஞ்சதே கிடையாது. இந்த வாட்டி ரெண்டுத்தையுமே வந்து அந்த ஸ்டவ்ல ஒண்ணு இந்த ஸ்டவ்ல ஒண்ணுன்னு சொல்லி ஒரு விளம்பரத்துல காட்டுவாங்களா அந்த மாதிரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த கையில வடையும் தட்டி போட்டு இந்த சைடில் வந்து கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா வேகமாகவும் செஞ்சு முடிச்சாச்சு. சுவாமியும் வந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயே வந்து நம்ம விளக்கேற்றி கும்பிட்டாச்சுங்க. ஆனால் விநாயகரை எப்போ கூட்டிட்டு வந்தோம்னா வீட்டுக்கு வெள்ளிக்கிழமை காலையில பசங்கெல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் பசங்க அவங்க போயிட்டு தான் வந்து கூட்டிட்டு வந்திருந்தாங்க விநாயகரை. அதுக்குள்ள வந்து நான் சமையல என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சாச்சு. அதே மாதிரி யாஷியும் வந்து விநாயகரை அழகா கூட்டிட்டு வந்துட்டாங்க. விநாயகர் வரும்போது வந்து இந்த மாதிரி தீபார்த்தனை காட்டி பொட்டுலாம் வச்சுதான் கூப்பிடணும். நான் வந்து எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் தான் இது பண்ணேன், இது தெரியாது. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்து செய்வோம் வீட்டில். இந்த மாதிரி வந்து செய்யணுன்றது இந்த வருஷம் தான் தெரியும். அதனால பதட்டத்திலே வந்து அந்த விஷயத்தையும் மறந்தாச்சு. ஆஹ் யாஷியும் வந்து கூட்டிட்டு வந்து வந்தா அழகா தீபார்த்தனை காட்டி நம்ம அழகா அமர்த்தியாச்சுங்க. ஆஹ் அதே மாதிரி அமர்த்தும் போது வந்து வாழைல பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வரலட்சுமி நோம்புக்கு எப்படி பண்ணியிருந்தோமோ அந்த மாதிரி தான் செய்யணுமா. நம்மளுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட் டைம்னால அதோட தட்டோட அவங்க எடுத்துட்டு வந்ததால நம்ம எப்பவுமே செய்யற மாதிரி அப்படியே அப்படியே அமர்த்தியாச்சு சுவாமியும்.
దాంట్లో కళ్ళు కళ్ళు ఉంటుంది, ఎత్త కళ్ళు ఉంటుంది.
யாஷி வந்து அதுக்கப்புறம் நான் பெயிண்ட் அடிக்கணும் கலர் அடிக்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துட்டா.
నువ్వు పెట్టకూడదు యాసి, పెద్దవాళ్ళు தான் పెట్టాల.
சரி உன்னால முடிஞ்ச வரைக்கும் அடின்னு சொல்லிட்டு நாங்களும் சொல்லிட்டோம். ரொம்ப அழகா பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சு கலரா மாத்திட்டா சுவாமிய.
పోయిட்டு లేకపోతే நான் ரெண்டு வந்துச்சு.
ஆஹ் அதுக்கப்புறம் சமையல் வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து சுவாமிக்கு வந்து எல்லா சுவாமிக்கும் பூ பூவெல்லாம் வச்சு நம்ம வந்து இங்க அலங்காரம் பண்ணிட்டு சுவாமியை அலங்காரம் பண்ணிட்டு பன்னெண்டு மணி ஆகுது டைம் ஆகுதுன்னு சொல்லி கடைசியில ரொம்ப ஹரிபரியா இலைய போட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி போட்டாச்சு. முதல்ல வந்து நம்ம சிம்பிளா செய்யணும்னா இந்த பொரி, கடலை, வெல்லம், அந்த மக்காச்சோளம், கரும்பு, இது மட்டும் வெள்ளங்காய் இது மட்டும் வச்சு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா வந்து செய்யணும்னா இதை மட்டும் வச்சு சாமி கும்பிடலாம். அந்த மாதிரி செய்யலாம். இதை தவிர்த்து நம்மளால ஏன்னா விநாயகருக்கு வந்து எவ்வளவு கொடுத்தாலும் வந்து ஆஹ் வேணாம் வேணாம் சொல்ல மாட்டாராம். அதனால நிறைய சாப்பிடுவாருன்றதுனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோ செஞ்சு நம்ம வந்து படைப்போம். அந்த மாதிரி தான் வந்து இந்த வருஷம் என்னால முடிஞ்சதை வந்து நான் செஞ்சிருந்தேன். எப்பவுமே வருஷா வருஷம் ரொம்ப அதிகமாகவும் செய்வேன்.
இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு கூடவே வந்து ரெண்டு விநாயகரும் இருந்தாங்க வீட்டில். அது இல்லாமல் நம்ம மஞ்சள்லேயே வந்து விநாயகரை பிடிச்சிருந்தோம். அந்த மாதிரி வெத்தலை பாக்கு அதில் வச்சுட்டு நம்ம வந்து அதில் ஏதாவது ப பைசா வைக்கணும். வெத்தலை பாக்கு அதில் வச்சுட்டு இந்த மாதிரி தான் நம்ம வந்து அன்னைக்கு சுவாமியை கும்பிட்டு தீப தூப ஆராதனையும் காட்டிட்டோம். முதல்ல வந்து வெளியிலேருந்து நம்ம கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து எல்லாம் சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி அன்னைக்கு பன்னெண்டு மணிக்குள்ளேயே வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. நல்லாவும் போச்சுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சுன்றத மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பா சொல்லுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது மறக்காம சொல்லுங்க. அடுத்து நம்ம வீடியோல வந்து நிறைய vlogs எல்லாமே வர இருக்கு, கண்டிப்பா பாருங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நார்மலா எல்லாருமே பண்றது தான் இது. எல்லாமே எல்லாமே செஞ்சு வச்சுட்டு அவருக்கு வந்து தீப தூப ஆராதனை காட்டி இது எல்லாமே வந்து நார்மலா எல்லார் வீட்லயுமே செய்யறது தான். ஒரு சிலருக்கு தான் தெரியும். நிறைய வந்து விநாயகருடைய ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லணும். அன்னைக்கு வந்து நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லணும். அதே மாதிரி விநாயகர் அகவல் சொல்லி இருக்கு, அதையுமே வந்து நூத்தி எட்டு முறை அன்னைக்கு மட்டும் நம்ம கேட்டா ரொம்ப நல்லது. எப்பவுமே கேட்டாலும் வந்து நல்லதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதனால வீட்லயும் வந்து காலையிலேயே வந்து விநாயகருடைய அகவல் சொல்லி விநாயகர் அகவல் சொல்லி வீட்டுல வந்து யூடியூப்ல வந்து போட்டு விட்டாச்சுங்க. நம்ம சொல்லனாலும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோம், அது பாட்டு அதை வந்து பாட்டு பாடிட்டே இருந்துச்சு. அதே மாதிரி விநாயகருடைய போற்றிகள் இருக்கு, ஆயிரத்தி எட்டு போற்றிகள் இருக்கு, நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கு. அந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லலாம். விநாயகருடைய ஸ்லோகங்கள் நிறைய இருக்கு. ஆஹ் அதனால நான் இதையும் வந்து நம்ம வந்து ஒரு வழிபாடுல வந்து நம்ம கண்டிப்பா அதெல்லாம் வந்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதோட நம்ம காலையிலே வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துட்டு வந்ததால அன்னைக்கு ஒரு நாளே வந்து நம்ம வந்து திரும்ப விநாயகரை எடுத்துட்டு போய் கரைக்க அர கரைச்சிட்டோங்க. ஆற்றுக்கு எடுத்துட்டு போயிட்டு யாஷி கூட்டி போயிட்டா. அதனால தீப தூப ஆராதனை எல்லாம் திரும்ப ஈவினிங்கா காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம விநாயகர் ஆறு மணிக்குள்ளேயே வந்து வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயாச்சு. போகும்போது ஒரு ரூபாய் நாயின் காயின் வந்து அதுல வைக்கணும், வச்சுதான் வந்து எடுத்துட்டு போகணும். அங்கேயும் வந்து ஆர்த்தி காட்டிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க ஆத்துல போட்டு கரைப்பாங்க. ஆத்துல போட்டு எதுக்கு கரைக்கிறாங்க அப்படின்றத வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த இந்த டைம்ல ஆவணி மாசத்துக்கு முன்னாடி வந்து மழை காலம்ன்றதுனால நிறைய ஆத்துல தண்ணி போய் மண்ணெல்லாம் எதுவுமே இல்லாம வந்து இருக்குமா. அதனால நம்ம வந்து ஆஹ் நமக்கு வர்ற முதல் பண்டிகையான இந்த விநாயகர் பண்டிகை வந்து மண்ணில் செஞ்சு, களிமண்ணில் செஞ்சு அதை வந்து நம்ம ஆற்றுல கரைக்கும் போது அந்த மண்ணெல்லாம் வந்து அங்கே வந்து அப்படியே இருக்கும். மண் நிறைய அரிச்சிட்டு போகாம இருக்கும்ன்றதுக்காக தான் வந்து இதை செய்கிறாங்க. விநாயகரை வந்து ஆற்றுல கரைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து கரையும் அதே மாதிரி அப்படின்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதில் எது கரெக்டுன்றதை நீங்கள் மறக்காமல் வந்து என் சேனலை வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரங்கள் பண்ணி அன்னைக்கு வந்து அவரை ரொம்பவே அழகா தீப தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தி எப்பவுமே வருஷம் வருஷம் இந்த மாதிரி தாங்க நல்ல விதமா போவோம். இந்த வருஷமும் அது மாதிரி தான் போச்சு. அழகா ஆர் ஆரத்தி காட்டி நம்ம விநாயகரை வழி அனுப்பியாச்சு. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாங்க. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போன வீடியோ வரும்.